Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு வித்தவுட் O T P வச்சு எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிங்க. ப்ளே ஸ்டோரில் ஆதார் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி வரும். அறுபத்தாறு எம்பி இருக்கும். அதில் உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் படித்து பார்த்துட்டு அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிங்க. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் வரும். இதை கிளிக் பண்ணி எல்லாத்துக்கும் அலோவ் கொடுத்துங்க. அலோவ் கொடுத்துக்கிட்டு இப்படி தான் வரும். இதில் வந்து இதுதான் உங்களுக்கு புதுசாக வந்திருக்க ஆப்பு. இதில் வந்து கீழே இருக்குது பாருங்கள், டிஸ்கவர் கியூ ஃபீச்சர்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு கேட்கும். அது எப்படி எப்படி ப்ராசஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காட்டுவாங்க. அப்படியே நெக்ஸ்ட்டு கொடுத்துக்க வேண்டியதான். அடுத்தடுத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ப்ராசஸ் இருக்கும், எப்படி நீங்கள் அதை ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் பண்ண முடியும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வரும் அதில். அவ்வளோதான். இதில் வந்து கீழே என்ட்ரு ஆதார் நம்பர்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா I am ready with my ஆதார்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி உங்கள் பன்னெண்டு டிஜிட் ஆதார் நம்பர் இருக்கும் பாருங்கள், அதை இதில் டைப் பண்ணிங்க. டைப் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வரும். அதெல்லாம் ஃபுல்லாக படித்து பார்த்துங்க. படித்து பார்த்துட்டு கீழே வந்துருங்க, டிக் பாக்ஸ் ஒன்று இருக்கும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அதை கிளிக் பண்ணிட்டு ப்ராசஸ் கொடுத்துருங்க. இதில் வந்து யூஸ் ஆதார் பேஸ்டு மொபைல் நம்பரான்னு கேட்கும். இப்போ மொபைல் நம்பர் நம்மள்ட்ட இல்லாதனால கீழே ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும் பாருங்கள், I'm under eighteen my Aadhaar to linked my parent guardian face authentication அப்படின்னு வரும். அதனால் இது கீழே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எனபிள் ஆகாது. அதனால் கீழே இருக்குது பாருங்கள் டிக் பாக்ஸ், அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணால் உங்களுக்கு இப்படி தான் கேட்கும், are you sure கேட்கும். அதை நீங்கள் படித்து பார்த்துட்டு அதில் எஸ்ஸுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துங்க. கொடுத்தீங்கன்னா இப்படி தான் கேட்கும். சிம் ஒன்னா சிம் டூவா அப்படின்னு ஆப்ஷன் கேட்கும். நீங்கள் எந்த மொபைல் நம்பர் வச்சுருக்கீங்களோ உங்களை பேரண்ட்ஸ் மொபைலில் பண்ணிங்களா, சிம் ஒன்னா சிம் ஒன் கொடுங்க, சிம் டூனா சிம் டூன்னு கொடுத்து எஸ் கொடுத்தீங்கன்னா ஆட்டோ டைரக்ட் ஆகும். ஓடிபி இப்படி தான் கேட்கும். ஆட்டோ டைரக்ட் ஆகி அதுவே வந்து ப்ராசஸ் ஆகி ஃபினிஷ் ஆகும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு, அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இந்த இருக்கு பாருங்கள், ஜென்ரேட் ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் இருக்குது பாருங்கள். அது கொடுத்தீங்கன்னா ஃபேஸ் ஆத்தென்டிகேஷனோட ஆப் டவுன்லோட் பண்ண சொல்லணும். அதுவும் ஆதார் ஃபேஸ் ஐடி தான். அந்த ஆப்பும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து கண்ணாடி போட்டிருக்கக்கூடாது, மாஸ்க்லாம் போட்டிருக்கக்கூடாது. அப்படியே வச்சுக்கிட்டு இதை அப்படி கிளிக் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா அப்படி தான் வரும். அவ்வளோதான். கண்ணை மூடி திறந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராசஸ் முடிஞ்சிடும். ஓகே கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பின் செட் பண்ண சொல்லுவாங்க. அந்த ஆறு டிஜிட்டல் பின் செட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு டைம் நீங்கள் அந்த ஆப்புக்குள்ளே வரீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆறு பின்னு செட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இப்படி தான் வரும். இதில் வந்து கியூஆர் கோடு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் காட்டுவாங்க. இதில் பார்க்க கீழே இருக்கும் பாருங்கள், ஷேர் ஐடின்னு ஒன்று இருக்கும்.
அதை கிளிக் பண்ணுங்க. இது கொடுத்தோன்னே அந்த பாருங்க டவுன்லோட் ஆதார்னு கீழே இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணால் எப்படி பாஸ்வேர்ட் போடணும் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். உங்கள் லெட்டரில் ஃபஸ்ட்டு நாலு லெட்டரு ப்ளஸ்ஸு உங்களோட எந்த இயர் பிறந்தீங்க அந்த இயரை சேர்த்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிடிஎஃப் ஓப்பன் ஆகிடும். இதில் இருக்க பாருங்கள், கண்டினியூ இருக்கும். கண்டினியூ ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணோன்னா இப்படி தான் ப்ராசஸ் ஆகும். வந்துடுச்சு. இப்போ வந்து எதில் ஓப்பன் பண்ண கேட்கும். ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு கேட்கும். அதனால் உங்கள் பாஸ்வேர்டு என்னமோ அதில் ஃபஸ்ட்டு நாலு லெட்டர் இங்கிலீஷில் போட்டு வருஷத்தை கொடுத்தீங்கன்னா பாருங்கள் பிடிஎஃப் ஓப்பன் ஆகிடுச்சி. அவ்வளோதான், ப்ராசஸ் முடிஞ்சிட்டு. இது போல் தான் நீங்கள் ஆதார் கார்டை வந்து வித்தவுட் ஓடிபி வச்சு டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுபோல் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் தகவலுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.